மற்றொரு சமயம் வில்வமங்கல சுவாமியார் மகாகிருஷ்ண பக்தர், குருவாயூரப்பனே கதின்னு இருந்தவர், மகா தபஸ்வி சந்நியாசி. அவர் ஒரு முறை குருவாயூரப்பனை தரிசனம் பண்ணிட்டு குருவாயூரப்பனை பிரத்யக்ஷமா பார்க்கக்கூடியவர். அவர் குருவாயூர்ல போனா உள்ள கர்ப்ப கிரகத்துல அந்த மூர்த்தியை விக்கிரகத்தை பார்க்கும்போது அதுல கிருஷ்ண சாநித்தியம், அதுல கிருஷ்ணன் இருக்கானா இல்லையான்னு பார்த்துடுவார். அப்பேற்பட்ட பரம பக்தர் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கிருஷ்ணனை பிரத்யக்ஷமா பார்த்துருவார், ரொம்ப சகஜமா பார்த்துருவார். பெரும்பாலும் அவாத்துல காத்தால பூஜை பண்ணி முடிச்சோன்னே நிவேத்திய பொருட்களை கையால வாங்கிக்கிறதுக்கு கிருஷ்ணனே வருவான், குருவாயூரப்பனே வருவான். அப்படின்னா எந்த ஒரு நிலையில இருக்கக்கூடிய பரம பாகவதோத்தமர் வில்வமங்கல சுவாமியார்னு புரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு அந்த மகாத்மாவுடைய சரித்திரத்தை நாளைக்கு பார்க்க போறோம். அப்படி வில்வமங்கல சுவாமியார் ஒரு நாளைக்கு குருவாயூரப்பனை உள்ள நிர்மால்ய தரிசனத்துல 3, 3:10க்கெல்லாம் பார்த்துட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வெளில வரார். வெளில வந்தா கிழக்கு கோபுரம் வழியா வெளில வரும் பொழுது நரம்பும் தோலுமா இருக்கிற ஒரு பிராமணர் சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணார். சன்னியாசி ஒல்லியோ மகான் ஒல்லியோ ஏன்பா அப்படின்னு கேட்டார். இந்த பிராமணர் பார்த்தா பிராமணர்னு பூணல் தெரிகிறது, கச்சங்கட்டின்னு இருக்கார், உடம்பு நரம்பும் தோலுமா இருக்கு, புல்லாங்குழல் மாதிரி காத்து மட்டும் தான் உள்ள போயிட்டு வருது, அப்படி இருக்கார், பார்க்கறதுக்கே பாவமா இருக்கு. ஏன்பா அப்படின்னு வில்வமங்கல சுவாமியார் கேட்க அந்த வந்த பிராமணர் சொன்னார், சுவாமி நான் சாப்பிட்டு 9 வருஷம் ஆறுது சுவாமி அப்படின்னார். ஏன்பா உனக்கு ஏதாவது தரித்திரியமா? கவலைப்படாதே, உனக்கு உத்தர உத்தரம் நீ செல்வம் வந்து நீ க்ஷேமமா இருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணார். சுவாமி நான் செல்வத்துக்கெல்லாம் ஒன்றும் கஷ்டப்படலை, அப்புறம் ஏன் நீ சாப்பிடலை அப்படின்னு. சுவாமி தீர்த்தத்தை தவிர வேற ஏதாவது ஒரு பதார்த்தம், ஒரு அரிசி மணி, ஒரு பருக்க வாய்க்குள்ள போயிட்டா கூட தாங்க முடியாத வயிற்று வலியில வந்து அப்படியே வாமிட் பண்ணிடுறேன் சுவாமி. வாமிட் பண்றது பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் வந்த வயிற்று வலி நிற்கிறதுக்கு 2-3 நாட்கள் ஆறுது, தாங்க முடியல சுவாமி. ஒரு வா சாப்பிட்டு 9 வருஷம் ஆறுது சுவாமி. நான் ஏதோ ஒரு பாபம் பண்ணியிருக்கேன், அந்த பாபத்தினாலதான் இந்த ஒரு துக்கம் எனக்கு வந்திருக்குன்னு தெரியறது, புரியறது, தாங்க முடியலையே, அதனாலதான் உங்களை பார்த்து இதுக்கு விமோசனம் கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல இல்லை உங்களை சுவாமியார் சொன்னார், அதுக்கு என்னப்பா நான் உள்ள குருவாயூரப்பன்ட்ட கேட்டுட்டு வரேன். எவ்வளவு சகஜமா சொல்றாரு பாருங்க, நான் உள்ள குருவாயூரப்பன்ட்ட கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் உள்ள குருவாயூரப்பன்ட்ட போய், கிருஷ்ணா வரு, வாசல்ல ஒரு பிராமணரை பார்த்தேன், அந்த பிராமணர் பாவம்டா 9 வருஷமா வயிற்று வலியில கஷ்டப்படுறாரா, ஒரு வா கூட சாப்பிடலையா, அவருக்கு வயிற்று வலி எப்ப போகும், எப்ப சரியாகும் அப்படின்னு கேட்டார். கிருஷ்ணன் சொன்னா, அவருக்கு இந்த ஜென்மா பூரா வயிற்று வலி போகாது, அடுத்த ஜென்மாலையும் இருக்குன்னு சொல்லுன்ட்டார். இல்லை உங்களை சுவாமியார் சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெளில வந்தா அது பிராமணர் ஆவலோட நிற்கிறார். சுவாமி கேட்டேலா, பகவான்கிட்ட கேட்டேலா, எனக்கு விமோச்சனம் உண்டா அப்படின்னு கேட்கிறார்.
இவர் பாவம் வில்வமங்கல சுவாமியார் ரொம்ப தயங்கிண்டே சொல்றார், அப்பா நான் பகவான்கிட்ட கேட்டேன், அவர் இந்த ஜென்மா பூரா உனக்கு வயிற்று வலி சரியாகாது, அடுத்த ஜென்மாலையும் இது கண்டினியூ ஆகும்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு மேல அங்க நிக்க சங்கடப்பட்டு வில்வமங்கல சுவாமியார் போயிட்டார். இதை கேட்டுட்டு தலையில இடி விழுந்தது போல ஆச்சு அந்த பிராமணருக்கு. தாங்க முடியல துக்கம், பயப்படுறார் அந்த வயிற்று வலியை நினைச்சு. வயிற்று வலியும் பல்வலியும் வந்தவனுக்கு தான் புரியும்பா. அது அது நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வயிற்று வலியால துடிப்பார் அவர். பித்தப்பை எல்லாம் ப்ராப்ளம் வந்ததுன்னா ஒரு வலி வலிக்கும் பாருங்க, யாருக்காவது அனுபவிச்சிருக்கலா, அதோடைய 100 மடங்கு இவரை கஷ்டப்படுத்தியது. பசிச்சா சாப்பாடு முன்னாடி பயம் இல்லாம உட்கார முடியாது, அப்படி துன்பப்பட்டார் இவர். இந்த செய்தி கேட்ட உடனே இவர் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு நினைச்சிருக்கார். இப்ப தற்கொலையும் பண்ணிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, செத்தாலும் அடுத்த ஜென்மால வயிற்று வலி வரும். இவர் குருவாயூர் கஷேத்திரத்துக்கு பக்கத்துல ருத்ர தீர்த்தத்துல உட்காந்துட்டு தன் பிராரப்தத்தை நினைச்சு ஹோன்னு அழறார். யாரோ பிராமணர் யாரோ ஒருத்தர் அழற சத்தம் கேட்கிறதேன்னு அந்த பக்கம் போயிட்டு வரக்கூடிய ஒரு மாமி எட்டி பாக்குறா. குளத்தங்கரையில ஒரு பிராமணர் உட்காந்து அழுதுன்னு இருக்கார். சுவாமி ஏன் அழறேல்னு கேட்டா தன்னுடைய பிரச்சனைகளை சொன்னார். அதுக்கு வில்வமங்கல சுவாமியார் சொன்ன விஷயத்தையும் சொன்னார். இந்த மாமி சொன்னா, அடாடா வில்வமங்கல சுவாமியாரே சொல்லிட்டாரா, வேற என்ன கிடைக்க போகுது, என்ன பிராரப்தமோ ஏதோ யாரு கண்டா, சரி அது போட்டும், எதுக்கும் நீங்க போகும்போது குரூரம்மையை பார்த்துட்டு போங்களேன் அப்படின்னா, ஆமா ஆமா நானும் குரூரம்மையை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், நான் அவசியம் பார்த்துட்டு போறேன்னு ஒரு 7 மணி 8 மணிக்கெல்லாம் குருவாயூர்லேருந்து கிளம்பி அங்கேருந்து 19 கிலோமீட்டர் நடந்தே வந்தார். வந்து சேருவதற்குள்ள மதியம் ஆயிடுத்து, ஒரு 12, 12:30 ஆயிடுத்து. குரூரம்மையுடைய ஆத்து திண்ணையில சித்த நேரம் உட்காருவோன்னு கிருஷ்ணா குருவாயூரப்பான்னு உக்காந்தார். யாராவது திண்ணையில வந்து உக்காந்துட்டா உடனே குரூரம்மைக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, யாரோ வந்திருக்காளே, அதுவும் சாப்பிட்ற சமயத்துல வந்திருக்கார். கிடுகிடுன்னு அந்த 62 வயசு கிழவி குரூரம்மை ஏஞ்சி வந்து கதவை திறந்து பார்த்தா ஒரு பிராமணர் உட்காந்துட்டு இருக்கார். அம்மா சந்தோஷப்பட்டா, அடடா சாப்பிட்ற சமயத்துல பிராமணாலா வந்திருக்கேலே, உள்ள வாங்கோ சாப்பிடலாம், எல்லாம் ரெடியா இருக்கு அப்படின்னா. சாப்பிட வாங்கோன்னு அம்மா கூப்பிட்டோன்னு குபு குபுன்னு அழுக வந்துடுத்து. சுவாபதகா மாத்ருபாவமா இருக்கக்கூடிய குரூரம்மை இப்படி தன் முன்னாடி ஒருத்தர் அழறத பார்த்துட்டு தாங்க முடியல. உடனே ஏன் அழறேல் சுவாமி, நீங்க ஏன் அழறேல், என்ன விஷயம்னு சொல்லுங்க. அம்மா அம்மா நான் சாப்பிட்டு 9 வருஷம் ஆச்சுமா, நான் ஏதாவது சாப்பிட்டேனானால் எனக்கு தாங்க முடியாத வயிற்று வலி வந்துடும், தாங்க முடியாத வயிற்று வலி வந்துடும் அப்படின்னு தன்னுடைய சரித்திரத்தெல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் வில்வமங்கல சுவாமியார்கிட்ட போனதையும் வந்ததையும் சொன்னார். எல்லாத்தையும் கேட்டுண்டு சரி சரி சுவாமி அவங்க குளிச்சுட்டு மாத்தியானம் பண்ணிட்டு வாங்க சாப்பிடலாங்கிற. சாப்பிட்டா என்ன ஆகும்னு 1 மணி நேரம் கதையா சொல்லியிருக்கார் இந்த பிராமணர். ரொம்ப சகஜமா கூப்பிட்டா, அதுக்கு இல்லைம்மா அப்படின்னு மறுபடியும் தயங்கினா.
வயிற்று வலிலாம் வராது சுவாமி, நான் கிருஷ்ணன்ட்ட பார்த்து சொல்லிக்கிறேன், நீங்க குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு. என்னமோ சொல்றாளேன்னு இவர் போய் குளிச்சுட்டு, எப்படியா இருந்தாலும் மாத்தியானிக ஸ்நானம் உண்டோ இல்லையோ, போய் மாத்தியானிகத்துல ஸ்நானம் பண்ணிட்டு மாத்தியானியம் பண்ணிட்டு உள்ள வந்தா அம்மா பெரிய இலை போட்டு 2 கருமீது 2 கூட்டு, அப்புறம் சாதம் போட்டு அதுல நெய் ஊற்றி பருப்பு போட்டு பக்கத்துல சாம்பார் ரசங்கள் எல்லாம் வச்சு வெத்த குழம்புலாம் வச்சு ரெடியா இருக்கா. இதை பார்த்தோன்னே அள்ளி சாப்பிட்டுணும் போல தோணுச்சு. சாப்பிட்டா என்ன ஆகுங்கிற அந்த வயிற்று வலியோடைய பயம் இவளை ரொம்ப கஷ்டப்படுத்தியது. பயந்துட்டார் சாப்பாடை பார்த்துட்டு. இப்படி ஒரு நிலைமை யாருக்காவது வரலாமோ? ஈஸியா கேட்கிறோம் கதை. சாப்பாடு பார்த்து நித்தியபடி ஒருத்தர் பயப்படலாமோ? பயந்தார். இந்த அம்மா ரொம்ப சகஜமா குரூரம்மை சொன்னா, வாங்க உட்காருங்க, சாப்பிடலாம் வாங்க. அம்மா எனக்கு வயிற்று வலிக்கும்மா. வலிக்காது, உட்காருங்கோ. கிருஷ்ணா, இவர் ஏதோ 9 வருஷமா சாப்பிடலையாண்டா, வயிற்று வலி ரொம்ப கஷ்டப்படுத்துறதான், இவருக்கு வயிற்று வலியை சரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, சரி பண்ணிடுவான், நீங்க உட்காந்து சாப்பிடுங்கன்னா. இவருக்கு ஒன்றும் புரியல. சரி பெரியவா ஏதோ சொல்றாளேன்னு உட்காந்துட்டு பயந்துண்டே கையை நெடுங்கிண்டே ஒரு பருக்கைய வாயில வச்சார். ஒன்றும் ஆகலை. ஒரு பருக்க ஒரு ரூபா ஆச்சு, 2 ரூபா ஆச்சு, இலையவே காலி பண்ணிட்டார். 2 வாட்டி ரசம், 2 வாட்டி சாம்பார், வெத்த குழம்பு, யாருக்கும் கிடைக்கப்படாதுன்னு மொத்த பாயசம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டார். பாவம் 9 வருஷம் சாப்பிடாததையும் சாப்பிட்டு முடிச்சுட்டார். வயிற்று வலி வரல, வாமிட் வரல. அவரே ஆச்சரியப்பட்டு போயிட்டார். சந்தோஷமா அந்த அம்மா காலில் விழுந்து நமஸ்கரிச்சார். நமஸ்கரிச்சுட்டு அவருக்கு தோணியது, குருவாயூர் அப்பனை பார்க்காம வந்துட்டோமே, அவன் கிருபையினால அல்லவா சரியானுச்சு, அவனை பார்த்துடுவோம் அப்படின்னு அம்மா குரூரமைட்டேந்து விடைபெற்று கொண்டு மறுபடியும் நடந்தே குருவாயூருக்கு வரார். வரத்துக்குள்ள இரவு நடசாத்தியாச்சு. சரி என்னவானாலும் காத்தால நிர்மால்ய தரிசனத்துல பார்த்துட்டு போயிடுவோம்னு குளத்தங்கரையிலேயே படுத்துக்கிறார். குளத்தங்கரையிலேயே காலம்புற 2 மணி 2:30 மணிக்கெல்லாம் எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு நெத்திக்கிட்டு பிராத சந்தியாவந்தனங்கள்லாம் முடிச்சுட்டு 3 மணி 3:10க்கெல்லாம் நிர்மால்ய தரிசனத்துக்கு ஓடுறார் இந்த பிராமணர். போய் நிர்மால்ய தரிசனத்துல கண்ணார குருவாயூரப்பனை பார்த்து நன்றி தெரிவிச்சுட்டு அப்படியே பிரதட்சணம் பண்ணிட்டு பிரதட்சணம் பண்ற மண்டபத்துல ஓரமா ஒரு இடத்துல உட்காந்துட்டு தன்னுடைய அனுஷ்டானத்தை ஜபத்தை பண்ணிட்டு இருக்கார் இந்த பிராமணர். அது சமயமா உள்ள குருவாயூரப்பனை பார்த்துட்டு நமஸ்கரிச்சுட்டு வில்வமங்கல சுவாமியார் வெளியில வரார். வில்வமங்கல சுவாமியாரும் இவரை பார்த்துட்டார். இந்த பிராமணரும் வில்வமங்கல சுவாமியாரை பார்த்துட்டார். வில்வமங்கல சுவாமியார் இதை எப்படி ஹேண்டில் பண்றதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்ததுனால பார்த்தும் பார்க்காம இப்படி போக, அந்த பிராமணர் சந்தோஷமா எழுந்திருச்சு வந்து குடுகுடுன்னு இந்த சுவாமியை பார்த்து விழுந்து நமஸ்கரிச்சு கையை கூப்பின்னு நின்னார். வில்வமங்கல சுவாமியார் சொன்னார், அப்பா உன் விதி எதவோ அதை நான் சொல்லிட்டேன்ப்பா, என்னால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்க. ஐயா அதை பத்தி ஒன்றும் இல்லை சுவாமி, வயிற்று வலியெல்லாம் சரியா போய் சௌக்கியமா இருக்கேன்னார். என்ன சொன்னேன்? இல்லை வயிற்று வலியெல்லாம் சரியா போய் சௌக்கியமா இருக்கேன், இப்போ நன்னா சாப்பிட்றேன் அப்படின்னு. இன்னும் என்ன வயிற்று வலிக்கலையா? வலிக்கலையா சுவாமி. என்ன ஆச்சு? நான் குரூரம்மை ஆற்றுக்கு போயிருந்தேன், அந்த அம்மா சாப்பாடு போட்டா வயிற்று வலி வரும்னு சொன்னேன், அதெல்லாம் வராது நான் கிருஷ்ணன்ட்ட சொல்லிக்கிறேன்னா நான் சாப்பிட்டேன், வயிற்று வலியே வரல சுவாமி, என் ஜென்மால நான் இப்படி சாப்பிட்டது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்கரிச்சுட்டு போயிட்டார். இதை கேட்ட உடனே வில்வமங்கல சுவாமியார் வந்ததே ஒரு கோபம். கோபம்னா ரசமான கோபம். அந்த கோபத்துல கிடு கிடு கிடுன்னு மறுபடியும் கர்ப்பகிரகத்துக்கிட்ட போனார் குருவாயூர்ல. ஏ கிருஷ்ணா, போக்குரித்தனம் காட்டுறதெல்லாம் ராதைகிட்ட வச்சுக்கோ, கோபிகைகள்கிட்ட வச்சுக்கோ. அவள்கிட்ட நீ உன்னுடைய போக்குரித்தனத்தையும் விஷமத்தையும் காமிச்சேன்னா அவ நன்னா திருப்பி உனக்கு காமிச்சிடுவா. என்கிட்ட இது மாதிரிலாம் பண்ணாத, நாக்கும் வாக்கும் கரெக்டா இருக்கணும் அப்படின்னு திட்டுறார். குருவாயூரப்பன் சொன்னா, இது என்ன விஷயம்னு சொல்லுங்க சுவாமி, ஏன் படபடப்பா இருக்கேல, என்ன விஷயம், என்ன விஷயம்னு நிதானமா கேட்கற? நேற்றைய தினம் ஒரு பிராமணருக்கு வயிற்று வலின்னு வந்தேனா இல்லையா? ஆமா வந்தேல். அவருக்கு வயிற்று வலி எப்ப சரியா போகும் நான் கேட்டேனா இல்லையா? நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன? விளையாடாத கிருஷ்ணா, சரியா போக, இந்த ஜென்மாலையும் சரியா போகாது, அடுத்த ஜென்மாலையும் சரியா போகாதுன்னு சொன்னியா இல்லையா? ஆமா சொன்னேன். வயிற்று வலி சரியா போயிட்டுங்கிற? ஆமா நான் தான் சரி பண்ணேன். வேற இந்த மாதிரி போக்குரித்தனங்கள்லாம் என்கிட்ட வச்சுக்காத சுவாமி, இருங்கோ. நீங்க வயிற்று வலி எப்ப சரியா போகும்னு கேட்டேன், சரியா போகாதுங்கிற உண்மையை சொன்னேன். ஆனா எங்க அம்மா நீ வயிற்று வலியை சரி பண்ணுன்னுட்டா எங்க அம்மா வாக்க நான் எப்படி மீறறது, அதனால சரி பண்ணிவிட்டேன். என்ன உங்க அம்மாவா? யார் உங்க அம்மா? எங்க அம்மா தெரியாதா? குரூரம்மை அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டான். அப்படியே ஹிருதயத்துல குரூரம்மையை நினைச்சு அவளுடைய பாக்கியத்தை நினைச்சு சந்தோஷப்பட்டார். இந்த கோபங்கள்லாம் ஒரு சுகமான கோபம், மனுஷாளுக்கு வரக்கூடிய கோபம் இல்லை, ஈஸ்வரனோட உரிமையோட ஒரு பக்தியில கோபப்படுறது. கோபதாபங்களை ஜெயிச்சவாளாக்கும் சாதுக்கு. அவளுக்கு கோபம் வருமோ? அதுவும் சாட்சாத் பகவான் இடத்துல வருமோ? இதெல்லாம் ஒரு லீலைகள். இப்படி இருக்க இப்போ குரூரம்மைக்கு 70 70.